கிணறுல ஃபுல்லாக தண்ணி இருக்கு. இந்த சைடெல்லாம் இல்லை, இது ரவுண்டாக இங்கே மட்டும் கல் எடுத்து அடிச்சிட்டு இருக்குங்க பைத்தியங்க. அங்கே ஒரு மயில் தெரியுதா? அந்த மயில் தான் வந்துட்டு அப்படியே தோகை விரிச்சிட்டு டான்ஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அதை நாங்கள் வந்துட்டு என்ன பிளான் பண்ணோம்னா மேலே போய் எடுக்கலாம்னு சொல்லிட்டு, ஆனால் வந்துட்டு எடுக்க முடியல. இங்கே வந்துட்டு புதுசாக இப்போ தான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னா ஃபோன் வாங்குறது. ஸோ அது எங்களுக்கு. So hi fams, welcome back to our channel. So இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ஒரு கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ என்ன கோவிலுன்னு சொல்லி பாருங்கள்.
மீண்டும் மீண்டுமா?
ஸோ இப்போ வந்துட்டு பேக்கரியில் உட்காந்துருக்கோம். ஸோ என்னென்னா இவனுக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு காளான் சாப்பிட்டுட்டு இருக்கான்.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
அப்புறம் அவங்க அந்த சைடு ரோட்டில் வந்துட்டு காரு அங்கே நிறுத்தியிருக்காங்க. ஸோ நாங்கள் 3 பேர் மட்டும்தான் வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். அப்புறம் வந்துட்டு காலையில் சரியாக சாப்பிட்லன்னு சொல்லிட்டு இங்கே சாப்பிட்டுட்ருக்கோம். அங்கே தான் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ நம்ம சாப்பிட்டுட்டு போகலாம். ஸோ அங்கே வந்துட்டு நான் என்ன கோவில் என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக சொல்கிறேன். பாய் ஃபேம்ஸ். ஃபேம்ஸ், இப்போ நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறோம். இது வந்துட்டு ஒரு கோவா ஃப்ளேவர். எப்படி இருக்கு?
உனக்கு பிடிக்குமா?
வந்துட்டு கோவா அந்த கவர் காமி Goa flavour ice cream.
எனக்கும் பிடிக்கும்.
So 15 ருபீஸ்ன்னு தான் சொல்லிட்டு வாங்கினோம். ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே நிற்கிறாங்க. அங்கே தான் இருக்குது நம்ம காரு. ஸோ இந்த ரோடு கிராஸ் பண்ணி வந்தால் அப்படியே ஹோட்டல் இருக்குன்னு சொல்லிட்டு போய் சாப்பிட்டுட்டு போகலான்ட்டு. அவங்க காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. அங்கே போய் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். சரி, நான் இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன். பை. ஸோ ஃபேம்ஸ், இப்போ நம்ம காஃபி குடிச்சிட்டு இருக்கோம். ஸோ
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
எல்லாரும் குடிச்சு முடிச்சிட்டாங்க. ஸோ பாப்பாவுக்கு மட்டும் ஒரு காளான் வாங்கிட்டு வர சொன்னால், ஸோ அவளுக்கு வாங்கியாச்சு. இப்போ நம்ம காஃபி குடிச்சிட்டு அப்படியே கிளம்பலாம். ஸோ இங்கேயே டைம் 3 ஆயிடுச்சு. இன்னைக்கு கிளம்புனதே லேட்டு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா காஃபி குடிச்சிட்டு சீக்கிரம் கிளம்பலாம். மகேந்திர பாகுபலி. சரி, இப்போ காஃபி குடிச்சிட்டு கிளம்பலாம். Bye bye fams.
A few moments later.
Hi fams, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா எதுக்கு வந்திருக்கோம்?
சாப்பிருக்கு.
சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரெடி பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு அங்கே வந்துட்டு அது என்ன இடம்? ஏன்னா பொள்ளாச்சி போகிற இடம். பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை தாண்டியாச்சு. என்னமோ பண்ணிட்டுருக்காரு.
என்ன தெரிகிறது?
car டிரைவரு டயர் பஞ்சர் ஆயிடுச்சு மாதிரி பண்ணிட்டு இருக்காரு.
அது ஒண்ணும் இல்லடா.
ஸோ அது வந்துட்டு அங்கே வந்துட்டு ஹைவேஸ் போல் இருக்குது. ஸோ அந்த பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அது கீழே இந்த இடம் தோப்பு மாதிரி இருக்குது. ஸோ இந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டோம். இங்கே நிறைய மயில் இருக்குது.
கேக்குதா? ஸோ நிறைய மயில் இருக்கு. கிளைமேட்டுமே சூப்பராக இருக்கு. வெயிலே இல்லை சுத்தமாக, குளு குளுன்னு இருக்கு.
குளு குளுன்னு இருக்கு.
ஸோ அப்படியே நம்ம சாப்பிடலாம் வாங்க. சூப்பராக இருக்கு. யா, வண்டி இல்லாமல் அமைதியாக இருக்கு இடமே. சாப்பிடலாமா? சரி வா, போய் உட்காரலாம். ஃபேம்ஸ், இப்போ நம்ம சாப்பிட்டாச்சு. ஸோ உங்க பார்த்தீங்கன்னா 3 பேர் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய மயில் இருக்குது. ஸோ கேமராவில் சரியாக தெரியல, அந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கு. நான் வந்தாலேருந்து 3 மயில் பார்த்துட்டேன். ஸோ அவங்கெல்லாம் எதுக்கு அங்கே நிற்கிறாங்கன்னா, வாங்க போய் பார்க்கலாங்க என்ன இருக்குன்னு சொல்லிட்டு.
இங்க வந்து தண்ணி இருக்கு ஃபேன்ஸ். கிணறு ஃபேன்ஸ்.
கிணறு.
வாச புடிச்சிட்டு இருக்கு.
ஸோ கிணறுல ஃபுல்லாக தண்ணி இருக்கு. கிணறு தானே இது? என்னமோ டிச் மாதிரி இருக்கு,
இல்ல, உள்ள போகுது.
உள்ளே போகுதானே.
அக்கா ஏ
யா, இது வந்துட்டு கிணறு. அந்த சைடெல்லாம் இல்லை, இது ரவுண்டாக இங்கே மட்டும் கல் எடுத்து அடிச்சிட்டு இருக்குங்க பைத்தியங்க.
கொலை போகுது. கொலை கோயிக்குது.
ஸோ எல்லாம் கிணறுல பார்த்துட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் வீடு. அங்கே ஒரு மயில் தெரியுதா? அந்த மயில் தான் வந்துட்டு அப்படியே தோகை விரிச்சிட்டு டான்ஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அதை பார்த்தோம். வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே வந்துட்டு தோகை மூடிடுச்சு. அங்கே ஒரு மயில் இருக்கு இல்லையா, அழகா இருக்கு. சரி, இவன் வந்து கல் அடிச்சிட்டு இருக்காங்க. கிணறு அழகா இருக்கு இல்லையா? சரி, இவங்க சாப்பிட்டக்கப்புறம் நம்ம அப்படியே போகிறோம். இவங்க எங்கே போகிறாங்கன்னு தெரில, பின்னாடியே போகலாம். சரி ஃபேம்ஸ், எல்லா இடத்துலையும் மயில் கத்துது. நிறைய மயில் இருக்கு, சுற்றியில மயில் தான். ஏன்னா கிளைமேட் வேற நல்லா இருக்கு இல்லையா, அதனால. ஸோ அங்கே ஒரு பைப் இருக்கு போல இருக்கு, எங்களுக்கு வசதியாக போச்சு. சரி ஃபேம்ஸ், நான் அப்படியே இவங்க சாப்பிட்டக்கப்புறம் நாங்கள் அப்படியே கிளம்புறோம். காரில் செட்டில் ஆனதுக்கப்புறம் காமிக்கிறோம். டாட்டா. ஸோ ஹை ஃபேம்ஸ், நம்ம இப்போ வந்துட்டோம் கோவிலுக்கு. ஸோ இது என்ன கோவில்னா பழனிக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். ஸோ பக்கத்தில் வந்தாச்சு. இன்னும் வந்துட்டு கார் பார்க் பண்ண வந்துட்டு இடம் பார்க்கணும். ஸோ கூட்டமாக இருக்கிற மாதிரி இன்னும் வரல. என்னன்னா வந்துட்டு ரோட்டில் போயிட்டு தான் இருக்கோம். கொஞ்ச தூரம் தான் வந்துட்டு இப்போ.
கொஞ்சம் தூரம் தான் வந்துடும். ஸோ போய் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டமாக இருக்குன்னவோ தெரியல, ஏன்னா வந்துட்டு அந்த பார்க்கிங் ஏரியா சைடு நாங்கள் இன்னும் போகல. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரோடு தான் இது வெளியே. அதனால் பார்த்தீங்கன்னா போயிட்டு அப்புறம் என்ன கூட்டமாக என்னன்னு சொல்லிட்டு நான் அப்படியே இன்ஃபர்மேஷன் தரேன். சரி ஓகே ஃபேம்ஸ், வாங்க போகலாம். ஸோ பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே ரோடு தான். அப்படியே செம்ம கிளைமேட்டு, மழை வந்திருக்கு. ஆனால் வந்துட்டு அந்த வர ரோடு எல்லாமே செம்மையாக இருந்துச்சு. என்னென்னா வந்துட்டு ஹைவேஸ் எல்லாமே புது ரோடு, நாங்கள் மட்டும்தான் ரோட்டில் இருந்தோம், வேறு யாருமே இல்லை, அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ எல்லாமே அக்ரிகல்ச்சர் பிளேஸ் அந்த சைடு ஃபுல்லாக. சரி வாங்க அப்படியே போகலாம். அங்கே உங்களுக்கு தெரியுதா மலை? ஸோ அதுதான் கோவில். சரி ஃபேம்ஸ் வாங்க போகலாம். அப்படியே கோவில் பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
லைட்டாக தெரியுது. ஸோ ஃபேம்ஸ் பாருங்கள், பக்கத்தில் வந்துட்டோம்.
என்னங்க நீங்க வந்துட்டீங்க?
ஆமா சார், நானே வந்துடுறேன் சார் திருப்பி.
வாங்க வாங்க, அப்படிலாம் போகக்கூடாது போகக்கூடாது.
ஸோ இங்கேருந்து பார்த்தோம்னா பழனி மலை வந்துட்டு
சொல்லுங்க சார்.
அவனை அனுப்பாதீங்க, எரிச்சல் வருது.
தெரியும். ஸோ இப்படி நேராக போனோம்னா பழனி அடிவாரம் வந்துட்டு வந்துடும். ஸோ நாங்கள் வந்துட்டு இவங்க மலை ஏற மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால குட்டீஸ்லாம், ஸோ நாங்கள் வந்துட்டு இதுக்கு ரோப் காரு விஞ்ச் ரெண்டும் இருக்குது. விஞ்ச் அப்படின்னா ட்ரெயினில் மேலே போகிறது. ஸோ நாங்கள் வந்து ரோப் காரில் போகலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு வச்சுட்டு இப்போது அங்கே போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே போயிட்டு car பார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமா போகலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால நாங்கள் கீழே அடிவாரத்துக்கிட்ட போகல, மேலே கோயிலுக்கே டைரெக்டாக போயிடலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா car பார்க் பண்ணுறதுக்கு வந்து அங்கே இடம் இருக்காது. ஸோ அதனால நாங்கள் வந்திருக்கோம். கூட்டமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வர வழியில தான் கொஞ்சம் நிறைய பேர் இருந்தாங்க. கார்லாம் அங்கங்கே நிறுத்தி வச்சுருக்காங்க. மேலே போய் பார்த்தா தான் கூட்டமாக இருக்கா இல்லையான்னு தெரியும். எத்தனை நேரம் நின்று சாமி பார்க்க போகிறோன்னு தெரியல. ஸோ நாங்கள் போயிட்டு கோயிலில் மேலே போயிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே குதிரை வண்டி நிற்குது. ஸோ இங்கே பஸ்ஸில் வரவங்க வந்து பஸ்ஸில் இறங்கி இந்த மாதிரி நடந்து கொஞ்சம் தூரம் நடக்கணும். ஸோ அதனால வயசானவங்களாம் நடக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ குதிரை வண்டிலாம் அங்கே நிற்கும். ஸோ அதுலேருந்து வருவாங்க. இதோ பஸ்ஸு கூட இருக்குங்க ஊருக்குள்ளே போகிறதுக்கு. சரி, டிராஃபிக்காக இருக்குது. சரி, நாங்கள் உங்களுக்கு போயிட்டு அப்புறமா அப்டேட் பண்ணுறோம்.
ஸோ ஹாய் ஃபேம்ஸ், இப்போ நம்ம car பார்க் பண்ணியாச்சு. car பார்க் பண்ண 100 ருபீஸ் வாங்கினாங்க. ஏன்னா உள்ளே வந்துட்டு பார்க்கிங் அலோடு இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கேருந்து நம்ம அந்த ரோப் காருக்கு போகிற வழிக்கு வந்துட்டு இங்கே வந்துட்டு ஒரு car மாதிரி இருக்குது. காட்டுற ஒரே நிமிஷம். ஸோ ஃபேம்ஸ், இந்த car இருக்குது. ஸோ அதில் வந்துட்டு ஃப்ரீயாக கொண்டு போய் அங்கே வரைக்கும் விடுவாங்களாமா. அது என்னன்னா இங்கேருந்து கம்மி தூரம் தான். இங்கேருந்து இங்கே வர்றதுக்கு எதுக்கு ஃபேம்ஸ் வந்துட்டு அது car வேறு ஃப்ரீன்னு சொல்லிட்டு, அது எதுக்கு நம்ம எத்தனோன்னு தூரம் தான் நடந்துடலாமேன்னு சொல்லிட்டு நடக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஐயப்ப மாலை போட்டிருக்காங்க இல்லையா, அவங்க கூட்டமே கொஞ்சம் இருக்குது. ஸோ ஒருத்தங்கிட்ட கேட்டோம், கூட்டம் வந்துட்டு நார்மலாக தான் இருக்கும் போங்கன்னாங்க. ரொம்ப கூட்டம் இருக்காதாம்மா. பழனியில் எப்போவுமே கூட்டமாக தானே இருக்கும், நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. ஸோ வந்துட்டு இங்கே என்னமோ கட்டிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரில. ஸோ வந்துட்டோம். இது என்னமோ கட்டிட்டு இருக்காங்க, கோவில் மாதிரி இருக்கு பார்த்தா. அதான் மலை பின்னாடி எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. ஏதோ கோவில் கட்டுறாங்க போல. ஸோ விஞ்ச் வந்துருச்சு. இதுதான் இங்கே வந்துட்டு இது போட்டிருக்காங்க இல்லையா. ஸோ இதுதான் இந்த இடம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்துட்டு விஞ்ச் போகிற இடம். ஸோ அங்கே போய் கூட்டம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இதுதான், வேற ஒன்றும் இல்லை. ஹாய் ஃபேம்ஸ், இது பார்த்தீங்கன்னா எங்கள் செப்பல் வந்துட்டு கழட்டி விடுறக்கு இடம். ஸோ செப்பல் கழட்டி விட்டாச்சு. இங்கே வந்துட்டு இப்போ தான் சொன்னாங்க மேலே ஃபோன் அலோடு இல்லையாம்மா. ஸோ ரிஸ்க்கு நம்ம ஃபோன் எடுத்துகிட்டு போகிறது. ஸோ வீடியோ எடுக்கிறது கஷ்டம்தான். ஸோ எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே ஃபோன் கொடுத்துருவாங்க. ஸோ பை பை ஃபேம்ஸ், போயிட்டு வந்து மீட் பண்ணுறேன். Bye bye.
A few inches later.
So hi fams, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மலைக்கு போயிட்டு வந்தாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டைம் இங்கேயே பார்த்தீங்கன்னா 9 ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் வந்துட்டு ஏறும்போது கிட்டத்தட்ட 5 இருக்கும்னு நினைக்கிறேன். 5 o'clock அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இறங்கும் போது மணி 9 ஆயிடுச்சு. ஸோ போகும்போது அந்த ரோப் காரில் போனோம் இல்லையா, வரும்போது எங்களுக்கு வந்துட்டு ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் லேட் ஆனதுனால ரோப் கார் வந்துட்டு மூடிட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அங்கே யானை பாதை இருக்குது சரி தெரியுமா, அங்கேருந்து வந்துட்டு நாங்கள் இறங்கி வந்தோம். அங்கேருந்து இறங்கி வந்தோம். அங்கே லைட்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இதுதான். ஸோ ஸ்டெப்ஸ் வந்துட்டு பாட்டினால அவங்கெல்லாம் இறங்க முடியாதுன்னு சொல்லிட்டு யானை பாதை வந்துட்டு ஸ்டெப்ஸு அப்புறம் கொஞ்சம் தூரம் நடக்கணும், ஸ்டெப்ஸு நடக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதில் நடந்து வந்தாச்சு எப்படியோ. ஸோ மேலே ஃபோன் சுத்தமாக அலோடு இல்லைனால நான் வீடியோ எடுக்கல. ஸோ யாரும் கோச்சிக்காதீங்க, யாருக்குமே ஃபோன் அலோடு இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஃபேம்ஸ் இப்போ அப்படியே நம்ம காருக்கிட்ட போய் காரில் ஏறிட்டு அப்படியே டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போகிறதான். நாங்கள் வந்துட்டு என்ன பிளான் பண்ணோம்னா மேலே போய் எடுக்கலான்னு சொல்லிட்டு, ஆனால் வந்துட்டு எடுக்க முடியல. இங்கே வந்துட்டு புதுசாக இப்போ தான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க, என்னென்னா ஃபோன் வாங்குறது. ஸோ அது எங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் எடுக்கல. ஹாய் ஃபேம், ஸோ இதான் வந்துட்டு மலை பார்த்துக்கோங்க. அதில் தான் பார்த்து அப்படியே இறங்கி வந்தோம். ஸோ இப்போ அப்படியே நடந்துட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க இல்லையா, நம்ம வந்துட்டு என்னென்னா வரும்போது ரோப் காரில் வந்துட்டோம். ஏன்னா வந்துட்டு அங்கே கேட் 1 இல்லையா, ஸோ அது வந்துட்டு நடந்து வர இடம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ரோப் கார் நிற்க வச்சிருக்க, இந்த ரோப் கார் நிற்க வச்சிருக்கிறது தான் செல்லு, அப்புறம் வந்து ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் இங்கே தான் கழட்டி வச்சோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்துட்டு car வேறு இங்கே தான் இருக்குது, எடுத்துகிட்டு போக வேண்டியது. ஸோ இந்த மாதிரி தான் இதுதான் வந்துட்டு அந்த எலக்ட்ரிக் கார். இதில் தான் நாங்கள் வந்தோம். ஸோ அங்கேருந்து இங்கே வரைக்கும் டிஸ்டன்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தி. ஸோ அதனால் வந்துட்டு இதில் வந்துட்டு இது வந்து ஃப்ரீ. ஸோ போன டைம் வரும்போது இது இல்லை. ஸோ இது வந்துட்டு இப்போ வந்து ஃப்ரீ. ஆமாம், இங்கே வந்துட்டு கோவில் சுற்றி எங்கே வேணால் வந்துட்டு நம்ம போய்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ வந்துட்டு நமக்கு வந்துட்டு நல்லா வசதியாக போச்சு. ஸோ இதுக்குள்ளே வந்தால் நம்ம கார் இங்கே பார்க் பண்ணோம் இல்லையா, அது இடம் வந்துடும். ஸோ அவ்வளோதான். முருகர் எப்படியோ வந்துட்டு தரிசனம் பண்ணியாச்சு. மேலே போனால் பொது தரிசனத்தில் கூட்டம் ஜாஸ்தி. இப்போ சொல்கிறேன், மேலே பார்த்தீங்கன்னா அந்த பொது தரிசனத்தில் வந்துட்டு செம்ம கூட்டம். ஏன்னா வந்துட்டு ஐயப்ப மாலை போடுறாங்க இல்லையா, அதனால். ஸோ ஐயப்ப மாலை போடுறாங்க இல்லையா, அதனால வந்துட்டு அங்கே மேலே செம்ம பொது தரிசனத்தில் கூட்டம். அதனால் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு 100 ருபீஸ் ஆளுக்கு 100 ருபீஸ் ஆமாம் அந்த டிக்கெட் எடுத்துகிட்டு நாங்கள் வந்துட்டு சிறப்பு தரிசனத்துக்குள்ளே போயிட்டோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் போயிட்டோம். அதுவே எங்களுக்கு வந்துட்டு மனசு வந்துட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அதுக்குள்ளே போயிருந்தோம் சிக்கியிருப்போம். ஸோ அவ்வளோ கூட்டம்.
மேலே மலை தெரியுது. ஸோ ஓகே, இப்படியோ வந்துட்டு சாமியை பார்த்தாச்சு. ஆனால் வந்துட்டு சீக்கிரம் சீக்கிரம் துரத்தி விட்டுற மாதிரி இருந்துச்சு. ஸோ யாருக்குமே வந்துட்டு சரி பார்க்குறாருன்னா இருந்தால் ரொம்ப நேரம் கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் ஆச்சு நிற்கணும்ல, அதெல்லாம் இல்லை, ஒரு 5 செகண்ட்ஸ் தான். அப்போவே தள்ளிட்டே இருக்காங்க. ஸோ ஜஸ்ட்டு பார்த்துட்டு விடும், அப்படிதான், வேறு ஒன்றுமே நம்ம பண்ண முடியாது. ஸோ பார்த்தோம், அது வரைக்கும் சந்தோஷம். ஸோ அவ்வளோதான் ஃபேம்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ எல்லாம் லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டடாக இருக்கும். ஸோ பாய் பாய் ஃபேம்ஸ். எல்லாம் பாய் சொல்லு, பாய் பாய் சொல்லு, பாய்.